சீர்காழியில் மீனவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட முயன்ற திமுக எம்எல்ஏ பன்னீர்செல்வத்துடன் தற்போது மீனவர்கள் முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அடிப்படை வசதிகளை செய்து தரவில்லை என கூறி திமுக எம்எல்ஏவை மீனவ மக்கள் முற்றுகையிட்டிருக்கிறார்கள். இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. வணக்கம் சுந்தரமூர்த்தி, இது பற்றிய கூடுதல் தரவுகள் என்ன, விரிவாக பதிவு செய்யலாம்.
வணக்கம் சூர்யா. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கீழ்மூர்க்கரைங்கிறது வந்து ஒரு மீனவர் கிராமம். இங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் வசித்து வராங்க. மீன்பிடி தொழில் தான் இவங்களோட முக்கியமான தொழில். இவங்க தொழிலை நடத்துவதற்கு ஒரு மீன் ஏலக்கூடம் இல்லை. இவங்களோட கரைகள்லாம் கரை அரிப்பு ஏற்க ஏற்பட்டு இவங்க வந்து படகுகளை நிறுத்த முடியாத நிலைமை இருக்கு. சமுதாய கூடம் இல்லை, அவங்களுக்கு என்று ஒரு நிரந்தரமான ரேஷனங்காடி கட்டடம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கடந்த இருபது வருஷமா கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப திமுக அரசாங்கம் வந்து திமுக தேர்தல் வாக்குறுதியா வந்து மீன் இறங்குதளம் கட்டி தரோம், கடற்கரையில மலை அதாவது கரை அரிப்பு அரிப்புக்காக உங்களுக்கு தடுப்பு சுவர் கட்டி தரோம் அப்படிலாம் வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. மூணு வருஷமா இவங்க வாக்குறுதி நிறைவேற்றாத காரணத்தினால மீனவர்கள்லாம் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் இன்னைக்கு வந்து ஆண்கள் பெண்கள்னு கையில கருப்பு கொடியோட கடல்ல ஏற இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. இப்பயும் ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க கூட காவல்துறையினரும் வருவாய்த்துறையினரும் நடத்திய பேச்சுவார்த்தை பலனளிக்காத நிலையில சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் திமுக சேர்ந்த திரு பன்னீர்செல்வமும் சீர்காழி ஒன்றிய பெருந்தலைவர் கமலஜோதி அவரோட கணவர் தேவேந்திரனும் சேர்ந்து பேச்சுவார்த்தையில ஈடுபட்டாங்க. ஆனா அவர்கள்ட்ட வந்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் தொடர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இதன் காரணமாக அவர்கள் வந்து சமாதான பேச்சுவார்த்தை பலிக்காதனால அங்கிருந்து வெளியேறினாங்க. வேக வேகமா அங்கிருந்து கார்ல ஏறி கிளம்பிட்டாங்க. மீனவர்களோட கேட்கிற கேள்விக்கு எதுக்குமே பதில் சொல்ல முடியல அவங்களால. இந்த சம்பவம் இப்ப பரபரப்பா இருக்கு. தொடர்ந்து மீனவர்கள் வந்து கடற்கரையில போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. சூர்யா.
சீர்காழியில் திமுக எம்எல்ஏ முற்றுகை குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.